நூறு கட்சி இருந்தாலும் நூறு கட்சிக்கு நூறு தொண்டை, நூறு கட்சி தலைவர் அதெல்லாம் இருக்கிற பேர். என்ன விரும்பி வர்றவங்க என்ன விரும்பி வருவாங்க, மற்றவங்க விரும்பி போகிறவங்க மற்றவங்க விரும்ப.
வணக்கங்கண்ணா.
ஓ வணக்கங்க.
இப்போ நம்ம erode karungalpalaiyam சந்தையில் இருக்கோம்.
ம்
ஸோ இந்த வாரம் சந்தை நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
சந்தை நிலவரம் பரவாயில்லைங்க. மாடு நிறையா வந்துச்சு. ஓரளவுக்கு நமக்கு பிடிச்ச வரையும் எடுத்தோம், ஓரளவுக்கு எடுத்துருக்குறோம்.
ஆ, எத்தனை மாடுகள் எடுத்து கொடுத்துருக்கீங்க?
அது மாடு நிறைய எடுத்துருக்குறோங்க. சும்மா கணக்கில் நிறைய சொன்னால் நினைக்கல, அது நிறைய பிரச்சனை வருது, அதனால் வேண்டாம்.
இல்லை எந்த மாதிரி ரக மாடுகள்லாம் எடுத்து கொடுத்துருக்கீங்க?
அதெல்லாம் ஜெர்சி தான், ஜெர்சி ஹெச்எஃப், ஹெச்எஃப்லேயே கிராஸ் வெட்டு வெயில் தாங்குற மாதிரி அப்படி தான் எடுத்துருக்குறோம்.
எல்லாம் இப்போ வந்துட்டு நீங்கள் தலையீத்து மாடுகளா இல்லை ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து?
ரெண்டாவது ஈத்து, தலை ஈத்து, மூணாவது ஈத்து, அப்புறம் சில பேர் நாலாவது ஈத்து ஈத்து மாடு தான் வேணும்னு பர்டிகுலர் கேட்டவங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஸோ எல்லாம் கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி இதை தான் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆ சில பேர் எனக்கு எனக்கு மூணு நாலு ஈத்துக்கு மேலே இருந்தால் போதுண்ணா, எனக்கு கறவைக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க, விருப்பப்பட்டு கேட்குறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம்.
அந்த மூணாவது ஈத்து நாலாவது ஈத்துலாம் அவங்க கேட்கறது விலை குறைவாக இருக்குன்றதுக்காக
விலை குறைவாக இருக்கும், கறவை கொஞ்சம் நல்லா இருக்கும்னு கேட்குறாங்க.
முன்னாடி அனுபவம் இருந்திருக்கும், அந்த அனுபவத்தில் கேட்டுன்னு இருக்காங்க.
ஆ கறவை மாடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுபவம் வச்சு கறந்தவங்க அதைத்தான் கேட்பாங்க, அதனால அதை கேட்டுவாங்க.
சரிங்கண்ணா, நம்ம வந்துட்டு இப்போ நைட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாமே கஸ்டமர் வரத்துக்கு கேட்டுன்னு இருப்பாங்க ஃபோனில்.
ஆ
ஸோ அப்படி இருக்கிறவங்க எத்தனை மணிக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும்?
ஒரு மூணு மூன்றரை கேட்டு வந்துருங்க.
அப்போ வந்தால் தான் உங்களுக்கு தரமான மாடுகள் உள்ளே வரத்து. இப்போ
தரமான மாடுல வர வர பிடிச்சா எடுக்கிறேன், பிடிக்கலன்னா பொறுமையாக பார்த்து எடுத்துக்கிறோம், அவ்வளோதான்.
ஸ்டார்டிங்கில் நம்ம எது செலக்ட் பண்ணணுமோ அப்போ எடுத்துக்கிறது நல்லதுன்னு.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அதுக்கப்புறம் விட்டாக்கா வேற யாராவது எடுத்துக்குவாங்க. சரிங்கண்ணா, நம்ம கஸ்டமர்கள்லாம் எந்த மாதிரிலாம் உங்ககிட்ட ஃபோனில் பேசுகிறப்ப கேட்குறாங்களா, எந்த மாதிரி டவுட்லாம் கேட்குறாங்க?
டவுட்டாக அவங்க எங்கள் ஏரியா வெயில் ஏரியா, எங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வேணும், எனக்கு ரொம்ப பெரிய ஜாதி மாடெல்லாம் வேண்டாம்னா அளவாக கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கஷ்ட சூழ்நிலையை சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம பர்சனலாக கேட்டு வச்சுக்கிட்டு பொது இடத்துல வரனால அவங்கவுங்க பர்சனலாக தெரிஞ்சு அவங்கவுங்களுக்கு நம்ம மாடு வாங்கி தரோம்.
ஏன்னாக்கா வரவங்க கால் பண்ணுறவங்க எப்படியா இருந்தாலும் ஒரு நூறு பேர் கால் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, இங்கே வரத்துனாவோ ஒரு இருபது முப்பது பேர் வருவாங்க.
ஆமாம்,
அத்தனை பேரையும் எப்படி ஞாபகம் வச்சு உங்களுக்கு இதை கொடுக்குறீங்க?
இல்லை தெரியும் சார், தான் இங்கே வந்து சொல்ல சொல்லிடுவேன்.
ஆ
இப்போ உதாரணத்துக்கு திருப்பூர்னா திருப்பூர், மதுரைனா மதுரைன்னு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்குவேன். அதாவது அண்ணா நான் மதுரையிலேருந்து அன்றைக்கி பேசினேன்ல அப்படின்னு சொன்னாங்கன்னா க கண்டுபிடிச்சிக்குவேன்.
ஓ, அந்த ஊர் கிளைமேட்டுக்கு எந்த மாடு செட் ஆகும்ன்றது அவங்க அந்த கஸ்டமரை வச்சு அதுக்கப்புறமா அவங்க கிட்ட கேட்டுக்குவீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி பட்ஜெட்ல தேவை என்ன ஏதுன்னு.
ஆ ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஃபஸ்ட்டே கேட்டுக்குவேன். அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே மேனேஜ்மெண்ட் பண்ணி பண்ணிக்குவேன்.
ஆல்மோஸ்ட் எல்லாமே நீங்கள் ஒரு ஸ்டோரேஜ் ஆட்டம் ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுக்கிறீங்க.
சில பேர் எல்லாமே சில பேர் அவங்க கஷ்ட நஷ்டம் சொல்லுவாங்க. மாடு வாங்குறது இல்லை, மனசார நம்மளை பார்த்து நம்பிக்கையில் சொல்கிறாங்க கஷ்ட நஷ்டத்தை. இந்த கஷ்ட நஷ்டத்தை தெரிஞ்சு யாருக்கு எப்படி வாங்கி கொடுத்தா அந்த குடும்பம் பிழைக்கும், அந்த பசங்க பிழைப்பாங்கன்னு தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுத்தோம்.
ஏன்னா ஒரு சில கஸ்டமரும் நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க, இது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம், இந்த அளவு பால் அளவு சொல்லியிருக்காரு, நம்பிக்கையோட நான் வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன், அதே அளவு தான் வந்துருக்கு, முன்னாடி வாங்கிட்டு போனவங்களும் சொல்றாங்க, அவர் சொன்னது குறையில்லை.
ம் நம்பிக்கை தான். இப்போ நமக்கு நம்ம மேலே நம்பிக்கை வைக்கிற நம்பிக்கை நம்ம கரெக்டாக காப்பாற்றி நம்பிக்கையாக வாங்கி கொடுக்கணும். நம்ம மேலே வச்ச நம்பிக்கை ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அது பெருமை சம்பளம். நானே ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்ச ஒரு விஷயத்தில் இறங்க மேலே ஃபெயிலியர் ஆச்சுன்னா எவ்வளோ கஷ்டம்.
ஆமாம்,
முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம். தப்பு தவறு வந்து அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ பண்ணி கொடுத்தாகணும்.
ஏன்னா இந்த சந்தையில் ஏகப்பட்ட வியாபாரிங்க எல்லாருமே இருக்காங்க.
ம்
மணியண்ணனுக்குன்னு தனியாக வரவங்க வந்துட்டு ஓகே.
எல்லாமே ஒன்று தாங்க. இப்போ என்ன விரும்பி வரவங்க என்ன விரும்பி வருவாங்க, மற்றவங்க விரும்பி போகிறவங்க மற்றவங்க விரும்புவாங்க, இன்னொருத்தர் விரும்பி போகிறவங்க விரும்பி போவாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட முறையில் வந்து வாங்குறவங்களும் வாங்குவாங்க. யாரும் நம்ம தான் பெஸ்ட்டு நம்ம தான் பெஸ்ட்டுன்னு யாரும் சொல்லுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அரசியல் தான்டா. நூறு கட்சி இருந்தாலும் நூறு கட்சிக்கு நூறு தொண்டை நூறு கட்சி தலைவர் யாரெல்லாம் இருக்கிற வேறு அந்த கட்சி ஆகாது இது குறை இது ஆகாதுன்னு ஒரு அதாட்டம் தான். யார் யாருக்கு எங்கே பிடிக்கணும்னு மனசுக்கு பிடிக்குதோ அவங்க வருவாங்க, அவ்வளோதான்.
ஆமாம், எல்லாருக்குமே எல்லா உரிமையும் இங்கே இருக்குது, இது தனிக்கு தனிப்பட்ட இதில் கிடையாது.
ஆமாம், உரிமை நீ. ஆமாம் ஆமாம்
ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்க. குறை நேரம் இருந்தால் பார்த்து பண்ணிக்கிறீங்க உங்கள் கஸ்டமர்ன்றப்ப.
ஆமாம். ம் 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 இன்ன வரைக்கும் தப்பு தவறுன்னு எதுவும் ஃபோன் வர்றதில்ல. இது பெருசாக ஏதோ ஒன்று ரெண்டு எப்பயோ வாத்தி பூத்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ பண்ணி கொடுப்போம்.
மன நிம்மதியாகிறீங்க,
இல்லைன்னா நம்ம கை காசு போட்டாச்சும் நம்ம மாடை வாங்கி கொடுத்துட்றோம்.
மன நிம்மதியாகிறீங்க, செஞ்ச வேலைக்கு திருப்தியாக இருக்குன்னு.
ஆமாம், இப்போ கூட ஓ இப்போ கூட ஒரு லட்ச ரூபா வட்டிக்கு தான் கேட்டிருக்கேன், ஒரு மாடு வாங்கி கொடுத்தாகணும்.
அதான் மன திருப்தியாகிறீங்க.
ஆமாம் ஆமாம், சம்பாதிக்கிறத வச்சு நம்ம நிம்மதியாக இருக்க போகிறது இல்லை. நமக்கு நல்லா சம்பாதி சாட்டிஸ்ஃபைஸாக வேலையை செஞ்சுட்டோமான்னு சொல்லி நம்ம நிம்மதியாக இருக்கணும். அதுதான் பிரச்சனை.
சரிங்கண்ணா.
சம்பாதி பா காசு நிறைய வாங்கிட்டு ம மட்ட குழப்பத்தில் படுத்திருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
அதான் சம்பாரிச்சா அதான் சம்பாரிச்சா போதும்ன்ட்டு பண்ணோம்னாக்கா மன நிம்மதி எல்லாமே தான் இருக்கணும்.
காசு இருக்கிறதுக்கு மதிப்பு இல்லை. ஆ ஆமாம், நம்ம அளவாக செஞ்சாலும் நம்ம நிம்மதியாக வாங்கி கொடுத்தா எந்த ஒரு ஃபோ தப்பு தவறு இல்லாமல் நிம்மதியாக வாங்கி கொடுத்துக்கிட்டு தெளிவாக இருந்தால் போதும், அதே நிம்மதியாக இருக்கும்.
இப்போ செஞ்ச வேலைக்கு திருப்தி. உங்களுக்கெல்லாம் முழு ஒத்துழைப்பாக இருக்கிறதா இந்த சந்தையிலே அதிகப்படியாக சொல்லிட்டு நம்ம கூடயே இருக்கிற இவரை பற்றி கொஞ்சம் பார்ப்போங்க.
இவர் தான் வந்து நமக்கு குடைச்சல் கொடுக்கறதுல இருந்து நம்ம டென்ஷன் கலப்புறதுல வந்து நம்ம செல்ல பையன் நாட்டா எல்லாத்துக்கும் நம்ம பையன்தான். நம்ம நம்ம யூடியூப்லேயே பாருங்க, erodemanikandan நம்ம தனிப்பட்ட இதுலேயே பாருங்க, இவனை வச்சு தான் சும்மா செஞ்சு எடுத்துருப்பேன்.
ஆமாம், காலையிலேருந்து நீங்கள் உள்ள சந்தையில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா இங்கே நான் தான் erodemanikandan அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லா பொறுப்பையும் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ எல்லாம் இப்போ இப்போ அதாவது வந்து இப்போ நாம் அஞ்சு வருஷமாக பண்ணுறோம். இப்போ ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கூட அஞ்சு வருஷம் நான் ஃபஸ்ட்டு மாடு வாங்கி வண்டி ஏற்றினதுலேருந்து இந்த பையன் நம்ம பையன் தான் என் கூட இருக்கிறான். மீதி எல்லாமே மூணு வருஷம் நாலு வருஷம் அடுத்தடுத்து நம்மக்கிட்ட இருக்கிற பசங்க நம்மக்கிட்ட அப்படியே அடுத்தடுத்து சீனியருங்கிறது இவன் தான் சீனியர்.
ஆமாம், ரொம்ப வருஷமா இருக்காரு.
அஞ்சு வருஷமா நம்ம கூட இருக்கா, எல்லாம் நெளிவு சுழிவு எங்கே போனால் எப்படி பண்ணணும், எங்கே போய் வம்பு இழுத்துட்டு வர்றது பிரச்சனை பண்ணுறது எல்லாமே வந்தால் பண்ணுவான்.
அதான்
மற்றவெல்லாம் பொட்டாட்டம் தான் இருப்பாங்க. எல்லாமே நம்மகிட்ட இருக்க பசங்க எல்லாமே நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கிற பசங்க தான்.
எல்லாம் நம்பிக்கைக்குரியவர்கள்.
ஆமாம், நான் நீங்கள் பத்து லட்ச ரூபானாலும் போய் வாங்கிட்டு வா, வர மேலே வாங்கிட்டு வரலாம்னா வாங்க கேரண்டியாக வாங்கிட்டு வந்து கொடுக்குற அளவுக்கு. இப்போ நம்ம மாடு தான் வாங்கி கொடுக்குறோம். காசு பணம் வாங்குறதுலேருந்து கமிஷன் வாங்குறதுலேருந்து எல்லாம் இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. எல்லாம் பார்த்து டெனாமினேஷன் போட்டு இந்தாங்கண்ணா இவ்வளோ வந்திருக்கு இவ்வளோ வாங்கியிருக்குன்னு கணக்கு போட்டு கொடுக்குற போண்டு இவங்க தான். இவங்க கொடுக்குற காசு தான் நான் வாங்க போகிறேன். அதனால நம்பிக்கை தான்.
அதான் அவ்வளோ நம்பிக்கையாக இருக்காங்கன்னாக்கா நம்பிக்கை நானே எல்லாமே உங்ககிட்டயே இருக்குது, அவங்ககிட்டயே அதே ஃபாலோ பண்ண இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ நான் நான் நோட்டு இப்போ நான் எழுதுறேன், நோட்டை கையில் கொடுத்துட்டா அது வேலை முடிஞ்சுது. எல்லாம் அவங்க தான் கணக்கு. நான் உக்காந்து எத்தனை மாடு ஏது எவ்வளோ கமிஷன் எல்லாம் அந்த வேலையெல்லாம் கிடையாது. இவ்வளோ இவ்வளோ இவ்வளோண்ணா அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுது.
அதான் பணப்பட்டுவாடா பண்ணுறதுக்கு ஒருத்தர்கிட்ட பொறுப்பாக நீங்கள் கொடுக்குறீங்கன்னாக்கா ஒருத்தருன்னு கிடையாது, ஒரு மூணு நாலு பேர் பசங்க எல்லாருமே பார்க்குறாங்க.
எல்லாம் நம்ம பசங்க எல்லா பசங்ககிட்டையும் எல்லா பசங்ககிட்டையும் உங்களுக்கு பத்து பேர் நிற்கிறாங்கன்னா பத்து பேர்த்துக்கிட்டையும் நான் அந்த ஐம்பதாயிரம் ரூபா கட்டு பத்து ஐம்பதாயிரம் ரூபா கோட்டை பிரித்து கொடுத்துருவேன். இல்லை நீ ஏன்றா நீ ஏன்றா நீ ஏன்றாங்க. அவன் அவன் என்னைக்கிட்டு தான் இருப்பான்.
அது எப்படி நீங்கள் கண்மூடித்தனமாக எல்லாரும் எப்படி நம்புறீங்க?
தெரியுது இல்லை.
கூடயே இருக்காங்க, பழகுனாங்க.
நான் ஒரு நாளைக்கு நூறு இரநூறு நூறு ஃபோனுக்கு மேலே பேசுகிறேன். இத்தனை வருஷம் பேசுகிறேன். ஒரு ஃபோன்லேயே யார் எப்படின்னு பேச மேலே தெரிஞ்சு கணிச்சிருவேன். அப்புறம் நான் நம்பிக்கை நம்ம பசங்களாம் தெரியாது.
ஆ அதுதான் கூடயே இருக்காங்க, பழகி இருக்காங்க, நம்பிக்கை பேரில் எல்லா இதுவும் கொடுக்குறீங்க.
ஐம்பதாயிரத்தை தூக்கிட்டு இந்த உடம்பு வச்சுட்டு அவன் எங்கே ஓட முடியும்? <laughs> சரி, ஓகே.
சரிங்கண்ணா, நன்றிங்க.